Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க டென்னசி அப்படிங்கிற ஸ்டேட்ல நாக்ஸ் வில்லுங்கிற மாதிரி ஒரு கவுண்டி இருக்கு. அங்க பிராண்டன் பார்க் அப்பார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு நிறைய பேர் வசிக்கிற ஒரு ரெசிடென்சியல் அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்ல 2004ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி காலையில 4 மணிக்கு ஜேசன் இமாமிங்கிற ஒரு நபர் அலறி அடிச்சுட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு ஓடி வராரு. கத்தி கூச்சலிடுறாரு. அவர் உடம்பு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. கொஞ்சம் க்ளோஸா பார்த்தா தெரியும், அவரோட உடம்புல பல இடங்கள்ல கத்தியால குத்துன காயங்கள் இருக்கு. அவரோட முகத்திலையும் யாரோ கடுமையா தாக்குனதுக்குரிய காயமும் இருக்கு. இவர் வசிக்கிற அந்த பிராண்டன் பார்க் அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புலயே ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் இருக்கு. அந்த ஸ்டோருக்குள்ள பதட்டமா போன இந்த ஜேசன் 911க்கு கால் பண்ணி என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி என்னோட வீட்டில் தங்கியிருந்தேன், என்னோட வீட்டுக்குள்ள ஒரு இன்ட்ரூடர் வந்துட்டான், என்ன கத்தியால குத்திட்டான். நான் மட்டுமல்ல, என் கூட 21 வயசு ஜானியா பெரிங்கிற என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு பெண்ணும் தங்கியிருக்காங்க. அந்த பெண்ணோட அலறல் சத்தமும் கேட்டது. எனக்கு உண்மையிலே இப்போ அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க வீட்டுக்குள்ள வந்த இன்ட்ரூடர் இன்னுமே வீட்டுக்குள்ள இருக்கானான்னு தெரியல. எனக்கு உடனே பேராமெடிக் அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உதவி வேணும்னு கேட்கிறாரு. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே பேராமெடிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் உள்ள வர்றாங்க. ஃபர்ஸ்ட் பேராமெடிக் டீம் அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே அந்த வீட்டு லிவிங் ரூம்ல 21 வயசு ஜானியா பெரிங்கிற பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உடம்புல பல இடங்கள்ல கத்தியால குத்துன காயம் இருக்கு. எங்க பார்த்தாலும் ரத்தங்களா இருக்கு. போலீஸ் அந்த வீடை ஃபுல்லா செக் பண்றாங்க. ஜஸ்ட் மேக் ஷியூர் அந்த கொலைகாரன் இன்னும் அங்க இல்லைங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் இப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன நிகழ்ந்ததுன்னு கேட்குறாங்க. பட் ஜேசன் இமாமிங்கிற இந்த நபரோட உடம்புலையும் பல இடங்கள்ல கத்தி குத்து ஏற்பட்டிருக்கு. அதுவும் அவரோட இருதயத்துக்கு பக்கத்திலே ஒரு கத்தி குத்து ஏற்பட்டதுனால அவர் அங்கேயே மயங்கி விழுந்துறாரு. அவரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ நிறைய மக்கள் வசிக்கிற இந்த பிராண்டன் பார்க்குங்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வீடு புகுந்து இந்த பெண்ணை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு? ஜேசன் இமாமிங்கிற இந்த நபரை தாக்கிட்டு போன அந்த நபரை போலீஸ் பிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்விஸ்டட் ட்ரூ கிரைம் கேஸை பத்தா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. போலீஸ் இந்த கிரைம் சீனை பார்க்கும்போது வித்தியாசமான அவங்க உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, கொலை எந்த நடந்ததோ அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2-3 அப்பார்ட்மெண்ட் இந்த பக்கம், 2-3 அப்பார்ட்மெண்ட் இந்த பக்கம் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டோட கதவுகளை ரத்தம் தோய்ந்த நிலையில ஒரு பெண்ணோட கைரேகையை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரி அப்படிங்கிற பெண்ணை அந்த கொலைகாரன் கத்தியால குத்துனதுக்கு அப்புறம் உதவி கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லார் வீட்டு கதவையும் தட்டியிருக்காங்க. ஒருத்தர் கூட உதவி செய்யல. அதனால திரும்ப வந்து மேபி 911க்கு கால் பண்ணலான்னு உள்ள வரும்போதான் அவங்க வீட்டு லிவிங் ரூம்ல மயக்கமா இருந்து அதுக்கப்புறம் அவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கு. மேலும் அந்த கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த லிவிங் ரூம்ல இருந்து அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பேக் டோர் இருக்கு. அந்த பேக் டோர் பக்கத்துல ரத்தம் தோய்ந்த நிலையில ஒரு ஷூ பிரிண்டை கண்டுபிடிக்கிறாங்க. That means இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் அவங்க வீட்டு பேக் டோர் வழியா தான் எஸ்கேப் ஆயிருக்கான்னு தெரியுது. மேலும் கொலை செய்யப்பட்ட இந்த ஜானியா பெரிக்கு பக்கத்துல ஒரு கத்தியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கத்தியில ரத்தம் தோய்ந்த நிலையில சில கைரேகைகளை கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது போலீஸுக்கு தெரியுது, இந்த ஜானியா பெரிய கொலை பண்ண அந்த கொலைகாரன் ஜேசன் இமாமியை அட்டாக் பண்ண அந்த கொலைகாரனுக்கும் கையில மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. Because நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கத்தியை வச்சு ஒருத்தவங்களை குத்த முயற்சி பண்ணும்போது அவங்க தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக நிறைய டிஃபென்ஸ் பண்ணுவாங்க. அப்ப கொலை பண்ண அந்த கொலைகாரனோட கையிலையும் ஆக்சிடென்டா காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த டோர் நாப்ல இருக்கிற சில ரத்த கரைகள், கிரைம் சீன்ல இருக்கிற பல விதமான ரத்த கரைகள், இந்த ஷூ பிரிண்ட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த கிரைம் சீன்ல கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரி தவிர கொலைகாரனோட ரத்த கரைகளும் இருக்கு, அவனோட டிஎன்ஏவையும் எங்க இருந்து கண்டுபிடிக்கலாங்கிற நம்பிக்கையும் போலீஸுக்கு இருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜானியா பெரிங்கிற பெண்மணி கிரைம் சீன்லயே ரொம்ப பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. பட் அவர் கூட தங்கியிருந்த ஜேசன் இமாமிங்கிற நபரை ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் போலீஸ் காப்பாத்திருக்காங்க. இப்போ அவர்கிட்ட பேசினா மேபி கொலைகாரனை பத்தி நிறைய தடயங்கள் கிடைக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த மீன் டைம் கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட பலவிதமான ரத்த கரைகளையும் ரத்தம் தோய்ந்த நிலையில இருக்க கைரேகையும் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது இந்த கொலைகாரனுக்கு சொந்தமான ரத்தமா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு அதுல இருந்து கொலைகாரனோட டிஎன்ஏ ப்ரொஃபைல போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. டிஎன்ஏ மட்டுமல்ல, அந்த கத்தியிலிருந்து கொலைகாரனோட ரத்தம் தோய்ந்த நிலையில கைரேகையும் இருக்கிறதுனால இப்ப இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கிட்ட கொலைகாரனோட டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருக்கிற நோன் கிரிமினல் டேட்டா பேஸான கோடிஸ்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா எந்த ஒரு மேட்சும் கிடைக்கல. இதுக்கு எந்த கொலையை பண்ண அந்த கொலைகாரன் இதுக்கு முன்னாடி பெரிய லெவல்ல எந்த கிரைமும் பண்ணலங்கிறதா அர்த்தம். இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்முழிச்ச இந்த ஜேசன் இமாமிங்கிற நபர்கிட்ட போய் போலீஸ் விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சம்பவம் நடந்தப்போ நான் நைட்டு கரெக்டா 10 மணிக்கு ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன். பட் ஜானியா பெரி ஏற்கனவே வந்துட்டாங்க. அவங்க நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணிட்டு கொஞ்சம் வசதி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நிறைய பாக்ஸ் கிஃப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஜஸ்ட் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்னோட ரூமுக்கு படுக்க போயிட்டேன். ஜானியா பெரி அவங்க ரூமுக்கு படுக்க போயிட்டாங்க. ஒரு 3 மணி இருக்கும். திடீர்னு ஜானியா பெரியோட அலறல் சத்தம் கேட்க விட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. தூக்கத்துல எந்திரிச்சு என்னோட ரூமை விட்டு நான் வெளியில வந்து பார்க்கும்போது ஒரு இன்ட்ரூடர் என்னோட வீட்டுக்குள்ள இருக்கான், அதுவும் ஜானியா பெரியோட அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்தான். இப்போ என்ன நேருக்கு நேராக பார்க்க விட்டு என்ன கடுமையா முகத்துல தாக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் கையில வச்சிருந்த கத்தியால என்ன சராமரியா குத்த ஆரம்பிச்சிட்டான். நான் என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவனை தள்ளி விட்டுட்டு வேகமா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். பட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு ஜானியா பெரி என்ன ஆயிட்டாங்கன்னு. Because இது வரைக்கும் ஜானியா பெரியோட அலறல் சத்தம் கேட்டது. பட் எப்ப நான் வீட்டை விட்டு வெளியில வந்தனோ அப்ப அவங்க அலறல் சத்தம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, நான் எப்படி இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வந்தனோ அதே மாதிரி தான் ஜானியாவும் தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் நேராக அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு போயிட்டு 911 கால் பண்ணி சொன்னேன். இதுதான் நடந்ததுங்கிற மாதிரி ஜேசன் இமாமி சொல்றாரு. ஜெனரலா இவர் சொன்ன கதையை போலீஸ் கேட்கும்போது இது ஒரு கட்டுக்கதையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. Because ஜெனரலா ஒரு கிரைம் சீன்ல ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம், ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, இன்னொருத்தருக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டு அவங்க தப்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க தான் நம்பர் 1 சஸ்பெக்டா இருப்பாங்க. அதுவும் இவங்க ரெண்டு பேரும் காதலர் கிடையாது, இவங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா தங்கி இருக்கிறதுனால ஏன் இந்த ஜேசன் இமாமி ஜானியா பெரிக்கிட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு, அப்ப அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவங்களை கொலை பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற ஆங்கில கூட போலீஸ் திங்க் பண்றாங்க. ஒருவேளை இந்த ஜேசன் சொன்னது பொய்யா இருக்கலாம் கூட போலீஸ் திங்க் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் இந்த கிரைம் சீன்ல மூணாவதா ஒரு நபரோட டிஎன்ஏ இருக்கிறதுனால மேபி இந்த ஜேசன் இமாமி சொன்னது உண்மையா கூட இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. கொலை செய்யப்பட்ட இந்த ஜானியா பெரி பத்தி சொல்லணும்னா இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே டென்னசி அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்கிற பிரிஸ்டல் அப்படிங்கிற ஊர்ல தான். அங்க தன்னோட ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் தான் கிரிமினல் அண்ட் சைக்காலஜி படிக்கிறதுக்காக தான் நாக்ஸ்வில் அப்படிங்கிற இந்த ஊருக்கு காலேஜ் படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்படிங்க காலேஜ் படிக்க வர்ற இடத்துல ஜேசன் ஒயிட் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணோட தங்கி இருந்த அவங்க ஃப்ரெண்டோட பேரு ஜேசன் இமாமி. இப்போ நான் சொல்ற அவங்களோட இன்னொரு காதலரோட பேரு ஜேசன் ஒயிட். ரெண்டு பேரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. அப்படித்தான் காலேஜ் படிக்கிற இடத்துல ஜேசன் ஒயிட் அப்படிங்கிற நபரை காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கர திக்கா காதலிக்கிறாங்க. ஏன் திருமணம் பண்ணி ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி கூட முயற்சி பண்றாங்க. பட் இவங்க காதலர் ஜேசன் ஒயிட்டுக்கு எப்படின்னா சட்ட படிப்பு மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இவர் மிஷிகன் அப்படிங்கிற ஸ்டேட்ல லா ஸ்கூல்ல ஜாயின் பண்றாரு. பட் இவங்க என்ன பண்றாங்க, நாக்ஸ்வில்ல கிரிமினாலஜி படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் என்ன ஆக தோணுது, சரி நம்ம ஏன் சட்ட படிப்பு படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க படிச்ச கிரிமினாலஜி படிப்பை முடிச்சுக்கிட்டு தன்னோட காதலர் கூட மிஷிகன்கிற அந்த ஸ்டேட்ல அதே லா ஸ்கூல்ல சட்டம் படிக்கிறதுக்காக போய் ஜாயின் பண்றாங்க. கொஞ்ச நாள் ரெண்டு பேருமே ஒன்றா இருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜில் இந்த ஜானியா பெரிக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சட்ட படிப்புல நம்மளுக்கு சரியா வராது, நம்மளுக்கு கிரிமினாலஜி தான் சரியா வரும், அதனால இந்த சட்ட படிப்பை நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்கண்டினியூ பண்ணிடலான்ட்டு மிஷிகன்கிற அந்த ஊர்லேருந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இவங்க எங்க கிரிமினாலஜி படிச்சாங்களோ அதே நாக்ஸ்வில் அப்படிங்கிற ஊருக்கு திரும்ப வந்து தன்னோட படிப்பை தொடர்ந்ததோட மட்டுமல்லாம பார்ட் டைமா ஒரு ஜுவல்லரி ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பட் அவங்க காதலர் ஜேசன் ஒயிட் என்ன பண்றாரு, அவருக்கு சட்டத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால சரி ஓகே நான் என்னோட சட்ட படிப்பை மிஷிகன்லேயே கண்டினியூ பண்றேன், நீ போய் உன்னோட கிரிமினாலஜி படிப்பை கண்டினியூ பண்ண, நம்ம ரெண்டு பேரும் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஊர்ல இருந்துட்டு வராங்க. இப்போ நாக்ஸ்வில் அப்படிங்கிற இந்த ஊருக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் இவங்க எங்க ஸ்டே பண்ணலாம்னு பார்க்கும்போது தான் ஜேசன் இமாமிங்கிற இவங்களோட காலேஜ் சீனியர் ஒரு பையன் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. அவர்கிட்ட கேட்க விட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்கேன், தனியாக தங்கியிருக்கேன், ஒரு ரூம் ஃப்ரீயா இருக்கு, நீ அதை வேணா எடுத்துக்கோ, நீ தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குற வரைக்கும் ஏன் கூட தங்கிக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாரு. அதனால தான் ஜானியா பெரி ஜேசன் இமாமிங்கிற இந்த நபர் கூட தங்கியிருக்காங்க. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜேசன் இமாமி இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. Because கொலைகாரனோட டிஎன்ஏ கிரைம் சீன்ல இருக்கிறதுனால கண்டிப்பா ஜேசன் இமாமி இந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னு போலீஸுக்கு உறுதியா தெரியுது. இப்போ அதனால போலீஸோட சந்தேக பார்வை அவங்களோட காதலர் ஜேசன் ஒயிட் அப்படிங்கிற நபர் கூட போகுது. கடைசியா ஜேசன் ஒயிட் எப்போ இந்த ஜானியா பெரி கிட்ட பேசுறாருன்னு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த இன்சிடென்ட் நடந்த காலையில 3 மணிக்கு முன்னாடி நைட்டு கரெக்டா 10 மணிக்கு பேசியிருக்காரு. 1 மணி நேரம் 2 மணி நேரம் இவங்க போன்ல பேசியிருக்காங்க. ஒரு 11 மணி வரைக்கும் போன் பேசிட்டு வச்சிருக்காரு. இப்போ ஜேசன் ஒயிட்டோட போன் சிக்னலை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் மிஷிகன்கிற அந்த ஸ்டேட்ல இருந்தா இவங்களோட போன்ல பேசியிருக்காருன்னு தெரியுது. இப்போ அவர் மிஷிகன்கிற அந்த ஸ்டேட்ல இருந்து 4 மணி நேரத்துக்குள்ள இந்த நாக்ஸ்வில்ங்கிற ஒரு கவுண்டிக்கு வந்து இவங்களை கொலை பண்ணணும் அப்படின்னா 2 ஆப்ஷன் இருக்கு. கண்டிப்பா அவர் கார்ல வந்து கொலை பண்ணிருப்பார் அப்படின்னு பார்த்தா 4 ஹவர்ஸ்ல கண்டிப்பா வரவே முடியாது. அப்போ ஃபைனலா ஒரே ஒரு ஆப்ஷன், அவர் ஃபிளைட்ல தான் வந்திருக்க முடியும். அப்போ ஃபிளைட் ரெக்கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஜேசன் ஒயிட் இந்த நாக்ஸ்வில்லுக்கு ஃபிளைட்ல வந்ததுக்குரிய எந்த தடயமும் இல்லைங்கிறதுனாலையும் கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏவும் இவங்க காதலர் ஜேசனோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகலைங்கிறதுனால கண்டிப்பா இவங்க காதலரும் இந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. பட் கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரியோட அப்பா அம்மா இன்னொரு தியரியும் திங்க் பண்றாங்க. எங்களுக்கு என்னமோ இந்த காதலர் மேலதான் சந்தேகமா இருக்கு, அவன் பண்ணாட்டா கூட மேபி ஒரு ஹிட்மேனை வச்சு பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி இன்னொரு ஆங்கிள் கூட சந்தேகப்படுறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கிரைம் சீனை மேலும் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது. கிரைம் சீன்ல ஒரு தொப்பியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தொப்பி உண்மையிலேயே கொலைகாரன் போட்டிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. Because அந்த தொப்பி ஜேசன் இமாமிக்கு சொந்தமானது இல்லை, கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரிக்கும் சொந்தமானது இல்லை. இந்த டயத்துல இந்த அபார்ட்மெண்ட் பக்கத்துல தங்கி இருக்கிற பிரையன் அப்படிங்கிற நபர் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, எப்போ இந்த கொலை நடந்ததோ அதுக்கு முந்தின நாள் என்னோட காரை நான் வெளியில பார்க் பண்ணியிருந்தேன். என்னோட காரை உடைச்சி என்னோட காருக்குள்ளே இருந்த சில விலையுயர்ந்த பொருட்களை திருடிட்டு போனதோட மட்டுமல்லாம நான் 2 தொப்பி வச்சிருந்தேன், அந்த 2 தொப்பியும் திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அதுல ஒரு தொப்பி தான் இந்த கிரைம் சீன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் 2 தொப்பியை திருடிட்டு போனதுனால ஒருவேளை இந்த கிரைமை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஆங்கிள் கூட போலீஸ் திங்க் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த தொப்பி எவிடன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் போலீஸுக்கு இந்த வழக்குல பலவிதமான குழப்பங்கள் தான் மேலும் மேலும் அதிகமாகுது. ஒருவேளை அந்த பக்கத்து வீட்டுக்காரர் பிரையன் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாரோ, அதனால தான் அவர் தொப்பி இங்கே வந்ததோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் அவரோட டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பட் அதுவும் கொலைகாரனோட மேட்ச் ஆகல. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, திரும்ப இந்த இன்சிடென்ட் நடந்தப்ப கூட இருந்த ஜேசன் இமாமிங்கிற அந்த ஃப்ரெண்டை கூட்டிட்டு வராங்க. அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறாரு. பட் அவர் உடம்புல ஏற்பட்ட காயங்கள் அவரோட உடம்பு அளவிலையும் மனசு அளவிலையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. அவரை பலமுறை விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு வந்தா கூட அவர் திரும்ப திரும்ப அதுதான் நடந்ததுங்கிற மாதிரி சொல்றாரு. அவரை பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. பட் அந்த டெஸ்ட்ல அவர் ஃபெயிலியர் ஆயிறாரு. அதனால போலீஸுக்கு இந்த ஜேசன் இமாமி மேல சந்தேகம் இருக்கு. But later point of time என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணது புதுசா நியூவா ஜாயின் பண்ண ஒரு நபர். அவர் அதை தப்பா கண்டக்ட் பண்ணிருக்காரு. பட் ஆக்சுவலா இந்த ஜேசன் இமாமி இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்ல பாஸ் ஆயிருக்காரு. இப்படி எங்க போனாலும் போலீஸுக்கு ஒரு டெட் எண்டா இருக்கிறதுனால இந்த கொலைகாரனை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கூட போலீஸுக்கு வருது. இப்ப இந்த ஜேசன் இமாமிங்கிற அந்த காயம்பட்ட நபர்கிட்ட கேட்கிறாங்க, சரி ஜானியா பெரிய கொலை பண்ண அந்த நபரும் உங்களை கத்தியால குத்துற அந்த நபரையும் உங்களால ஞாபகம் இருக்கா, அவரோட ஃபேஸை உங்களால ரெகக்னைஸ் பண்ண முடியுதான்னு கேட்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் ஜஸ்ட் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அவனோட ஃபேஸை பார்த்தேன், பட் என்னால் மேக்சிமம் அந்த மெமரிஸை நான் ரீகலெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றேன்னு. அந்த கொலைகாரன் எப்படி இருப்பான்னு சொல்ல சொல்ல ஃபாரன்சிக் கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைகிறாங்க. இப்போ அந்த கொலைகாரனோட கம்பாசிட் ஸ்கெட்ச் இருக்கு. அதை அங்க லோக்கல்ல இருக்கிற டிவி, நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் ஃபிளையர் நோட்டீஸ் அடிச்சு எல்லா இடத்துலையும் வச்சு பொதுமக்கள் கிட்ட போலீஸ் ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்பாசிட் ஸ்கெட்சில் இருக்கிற நபரை உங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சா உடனே போலீஸை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு பொதுமக்கள் கிட்ட உதவி கேட்கிறாங்க. ஜானியா பெரி கொலை செய்யப்பட்டு ஒரு 3-4 மாசம் கழிச்சு இந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் போலீஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. போலீஸ் எந்த மாதிரி விசாரணை பண்றாங்கன்னா, பக்கத்து வீட்டில் காணாம போன தொப்பி, காருக்குள்ள காணாம போன தொப்பி கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்டதுனால இந்த கொலையை பண்ணவங்க மேபி ஒரு டீனேஜ் பசங்களா இருக்கலாம். அதுவும் அந்த ஷூ பிரிண்ட் தடத்தை வச்சு பார்க்கும்போது இது ஒரு சின்ன பையனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது பீர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பெட்டி கேஷுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெல்லாம் கார் ஓப்பன் ஆயிருக்கோ அதுங்க போய் உள்ள இருக்க பொருட்கள் திருடுவாங்க, இல்ல கார் கதவை உடைச்சு கூட திருடுவாங்க. அந்த மாதிரி கார் கதவை உடைச்சி திருடிட்டு வர்ற ஒரு சின்ன பசங்க தான் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த ஏரியால இந்த மாதிரிலாம் கார் கதவை உடைச்சி யாரெல்லாம் திருடுறான்னு போலீஸ் ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது அதுல மைக்கேல் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் விசாரணை வளையத்துக்குள்ள வர்றான். அந்த மைக்கேலோட போட்டோவையும் கம்பாசிட் ஸ்கெட்சையும் வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறதுனால இப்போ அந்த மைக்கேலை விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது மைக்கேல் சொன்ன தகவல் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. அந்த மைக்கேல் என்ன சொல்றான், எஸ் சார், நான் தான் வீடு புகுந்து அந்த பொண்ணை கொலை பண்ணேன், அந்த பையனையும் நான் தான் சார் கத்தியால குத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு எங்கெல்லாம் எப்படி இறந்து போனாங்க, இவனுக்கு எங்கெல்லாம் கத்தியால காயம் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி பல விதமான தகவலை சொல்றான். ஒருவேளை இவன் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு போலீஸுக்கு சந்தேகம் வந்தா கூட இவன் சொன்ன தகவல் எல்லாமே நியூஸ் பேப்பரில் வந்தது, ப்ளஸ் டிவியில் சொன்னது. ஜெனரலாக ஒருத்தனை சஸ்பெக்டாக விசாரிக்கும் போது அவன் ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறானா, இந்த மாதிரி மீடியாவில் போலீஸ் சொல்லாத சில விஷயங்களுக்கு அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது போலீஸுக்கும் அவனுக்கும் கொலை பண்ண நபருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை இவன் கரெக்டாக சொன்னான் மேபி இவன் அந்த கிரைமை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் திங்க் பண்ணுவாங்க. பட் இவன் சொல்கிற தகவல் எல்லாமே நியூஸ் பேப்பரில் சொல்லப்பட்டதுங்கிறதுனால இப்போ இவன் மேலே போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது, இவன் உண்மையிலேயே ஃபால்ஸ் கன்ஃபெஷன் கொடுக்குறானோ அப்படின்ட்டு. Because சில பேர் இந்த மாதிரி டீனேஜ் பசங்க தான் ஃபேம் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணுங்கிறக்காண்டி என்ன பண்ணுவாங்க, தான் பண்ணாத விஷயத்தை பண்ணுறேன்னு சொல்லி டிவி நியூஸ் பேப்பரில் புகழடையணுங்கிற மாதிரி அப்படி பண்ணுவாங்க. இப்போ சந்தேகப்பட்ட போலீஸ் அவனோட பிளட் சாம்பிளை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இவன் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. கொலைகாரனோட டிஎன்ஏவும் இந்த சின்ன பையனோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகலைங்கிறதுனால இவன் ஏதோ விளையாட்டை சொல்லி போலீஸோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான்னு இப்போ அவனை அனுப்பி வச்சிடறாங்க. போலீஸ் மட்டுமல்ல, தன்னோட பொண்ணை கொலை பண்ண அந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்காக ஜானியா பெரியோட அம்மா அப்பாவும் கடுமையாக உழைக்கிறாங்க. ஏன் அவங்க $70,000 US prize money கூட அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த கொலைகாரனை பத்தி சரியான தகவல் சொல்லுங்க, முழு பணத்தையும் நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி எவ்வளோதான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா கூட அன்பார்ச்சுனேட்டா ஜானியா பெரிய கொலை பண்ண அந்த கொலைகாரனை பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மேலும் எந்த எவிடன்ஸும் இல்லை, எந்த சஸ்பெக்டும் இல்லைங்கிறதுனால இந்த வழக்கோட விசாரணை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாயிட்டு வருது. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, ஏன் மாதங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. ஜானியா பெரிய கொலை பண்ண அந்த கொலைகாரனை போலீஸால கண்டுபிடிக்க முடியாம இந்த கொலை வழக்கோட ப்ராக்ரஸ் கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆகுது. ஜானியா பெரி கொலை செய்யப்பட்டு 3 வருஷம் கழிச்சு 2007ஆம் வருஷம் இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த கம்பாசிட் ஸ்கெட்சைய ஹைவேல இருக்க எல்லா பில் போர்ட்லையும் போட்டுட்டு இவனை பத்தி யாராவது தெரிஞ்சா போலீஸுக்கு தகவல் கொடுங்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. அப்போ யதார்த்தமா அந்த ஹைவேல பயணம் பண்ணிட்டு போன ஒரு டாக்ஸி டிரைவர் இந்த சின்ன பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 14 வயசு டெய்லர் லீ ஆஸ்லன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன் இருக்கான், பணக்கார வீட்டு பையன், எனக்கு நம்ம இவனை பார்க்கும்போது அவன் மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே போலீஸ் இந்த டெய்லர் லீ அப்படிங்கிற பையன் யாருன்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மா அப்பா ஒரு பெரிய பணக்காரங்க. அவங்க என்னதான் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட இந்த டெய்லருங்கிற பையன் என்ன பண்ணிருக்கான், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு சின்ன சின்ன கிரைம்ல ஈடுபட ஆரம்பிக்கிறான். காரை உடைச்சி திருடுறது, சின்ன சின்ன பெட்டி கிரைம் பண்றது, சின்ன சின்ன வழிப்பறி கொலைகள் பண்றது அப்படிங்கிற மாதிரி பல கிரைம் பண்ணியிருக்கான். இந்த குற்றங்களுக்காக அவன் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். அவன் என்னதான் 4-5 டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா கூட இது எல்லாமே சின்ன சின்ன பெட்டி கிரைம்ங்கிறதுனால அப்போ இந்த டென்னசிங்கிற ஸ்டேட்ல லா எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய கிரைம், கொலை மாதிரி ஒரு கிரைம் பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் அந்த கொலைகாரனோட டிஎன்ஏ, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே எடுத்து அவங்க டேட்டா பேஸில் வைப்பாங்க. இது ஒரு சின்ன சின்ன பெட்டி கிரைம்னால அவங்ககிட்ட எந்த ஒரு சாம்பிளும் வாங்காம அவனை ஒரு வாரம் ஜெயிலில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவன் காரு புகுந்து உடச்சி திருடுற கிரைமை ஏற்கனவே பண்ணியிருக்கிறதுனால மேபி இந்த டெய்லர் லீ இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு இப்போ அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. அவன் என்ன சொல்றான், சார் நீங்க சொல்ற மாதிரி யாருன்னு எனக்கு தெரியாத அந்த பொண்ணை நான் அந்த பக்கம் போனதே இல்லைங்கிறான். பட் கம்பாசிட் ஸ்கெட்சும் இந்த டெய்லர் லீயும் பார்க்க ஆல்மோஸ்ட் 80% சேமா இருக்கிறதுனால சரி ஓகே அறிவியல் ரீதியா இதை உறுதிப்படுத்திக்கலான்ட்டு அவங்கிட்ட போலீஸ் DNA sample எடுத்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஷாக் ஆயிட்டாங்க. இந்த கொலையை பண்ணது டெய்லர் லீ அப்படிங்கிற இந்த பையன்தான். அவனோட DNA மட்டுமல்ல, அந்த கத்தியில இருந்த ரத்தம் தோய்ந்த நிலையில இருந்த கைரேகையும் இந்த டெய்லர் லீ ஆஸ்லன் அப்படிங்கிற 17 வயசு பையனுக்கு சொந்தமானதுங்கிறது அறிவியல் ரீதியா உறுதிப்படுத்தப்படுது. இதுவரைக்கும் இந்த கொலையை நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டெய்லர் லீங்கிற பையன் இப்போ அவனோட DNA நிரூபிக்கப்பட்டதுனால வேற வழியே இல்லாம இந்த கொலையை நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். பட் என்ன காரணத்துக்காக தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவன் சொன்ன ரீசன் எல்லாத்தையுமே கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இந்த டெய்லர் லீ என்ன சொல்றான்னா, இவன் அவனோட ஃப்ரெண்ட் எல்லாருமே சேர்ந்து ஈவினிங் டயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன பெட்டி கிரைம் பண்ணுவாங்க. அதுவும் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட் வாசல்லையும் போய் பார்க் பண்ணியிருக்க காரை பார்ப்பாங்க. அந்த கார் டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. இன்கேஸ் அவங்க லாக் பண்ண மறந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க சின்ன சின்ன பொருட்களை திருடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஏதாவது விலையுயர்ந்த பொருட்களை மறந்து வச்சுட்டு போயிருக்கலாம், இல்லை அந்த காருக்குள்ள சிடி பிளேயர் மாதிரி இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையும் உடச்சி திருடுறது. இந்த மாதிரி குற்றத்தை தான் இவன் பல நாள் பண்ணிட்டு இருந்திருக்கான். சில சமயம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கார் இன்கேஸ் கதவு திறக்காம இருந்துச்சுன்னா அந்த நாபை பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் காரை உடைச்சிட்டு உள்ள போய் திருடுவாங்க. இதுதான் இந்த பசங்க வழக்கமாக பண்றது. பட் இந்த டெய்லர் லீங்கிற பையன் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போய் வித்தியாசமாக திங்க் பண்ணுறான். அவன் என்ன திங்க் பண்ணுறான், இப்போ ஒரு ஓனர் என்ன பண்ணுவாங்க, காரை லாக் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, அந்த கார் சாவியை வீட்டுக்குள்ளே தான் வச்சிருப்பாங்க. ஸோ எதுக்கு காரை உடச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு கார் சாவியை எடுத்துட்டு வெளியில வந்து காரை திறந்து பொருட்கள் திருடிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பல வீட்டுக்குள்ளே இவன் பிரேக் இன் பண்ணி இந்த மாதிரி வித்தியாசமாக இவன் இந்த காருக்குள்ளே புகுந்து திருடிட்டு இருந்திருக்கான். அந்த மாதிரி தான் இந்த ஜானியா பெரி அண்ட் ஜேசன் இமாமி தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டில் வெளியில நிப்பாட்டி இருக்க கார் பூட்டப்பட்டிருக்கு. அப்ப இந்த டெய்லர்ல என்ன பண்றான், சரி உள்ள போய் கார் கீ எடுத்துட்டு வரலான்ட்டு அவங்க வீட்டுக்குள்ள எப்படி போறான் அப்படின்னா, அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கார் பார்க்கிங் இருக்கு. அந்த கார் பார்க்கிங்க்கு ஒரு டோர் இருக்கு. அந்த கார் பார்க்கிங் இருக்கிற டோர் வழியா தான் எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போவாங்க. Because நம்ம ஜென்ரலாகவே பார்ப்போம், எல்லா அப்பார்ட்மெண்ட்லையும் ரெண்டு வழி இருக்கும். ஒன்று மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக போவாங்க, இல்லை உங்களுக்கு டவுன் சைடு காரை பார்க் பண்ணால் அந்த அப்பார்ட்மெண்ட் கார் பார்க்கிங் வழியாக போய் இன்னொரு ஸ்டேர் கேஸ் இருக்கும். பட் அந்த அப்பார்ட்மெண்ட் கார் பார்க்கிங் வழியாக வர்ற door most of the time திறந்தா இருக்கும். ஸோ இவன் கார் பார்க்கிங்க்கு உள்ளே புகுந்து ஃபர்ஸ்ட் 2-3 ஃப்ளோர் ஏறுறான். அதுக்கப்புறம் அங்கே எல்லா வீட்டுக்கும் பேக் சைடு ஒரு டோர் இருக்கும். அது ஜென்ரலாக அந்த டஸ்ட்பின் போகிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மாதிரி எல்லா வீட்டுக்கு பின் கதவையும் இவன் திறந்து திறந்து பார்த்துட்டு வந்திருக்கான்.
பட் இந்த ஜானியா பெரியோட பின் கதவுகள் அவங்க க்ளோஸ் பண்ண மறந்துருக்காங்க. அவன் அப்படி புஷ் பண்ண விட்டே அந்த கதவு திறந்திருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாக அவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டான். லிவிங் ரூமில் தேடி பார்க்குறான், எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறான். அவனால் கார் கீயை கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே, அப்படி இல்லைன்னா மேபி பெட்ரூமில் தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஜானியா பெரி படுத்துட்டு இருக்க அந்த பெட்ரூமுக்கு போகிறான். அப்போ இவன் கார் கீயை எடுத்துட்டு கிளம்பும் போது ஜானியா பெரி முழிச்சிடுறாங்க. பட் அவங்க பாதுகாப்புக்காக தலைக்கு கீழே ஒரு கத்தியை வச்சிருக்காங்க. அந்த கத்தியை வச்சு இவனை குத்த ஆரம்பிச்சிடறாங்க. இவன் வலியால துடிக்கிறான். பட் பயங்கர கோபமாகி இவன் உடம்புல இருக்க கத்தியை எடுத்து ஜானியா பெரிய பயங்கரமா தாக்க ஆரம்பிக்கிறான். அப்படி இவன் ரூமை விட்டு வெளியில வரும்போதான் இந்த அலறல் சத்தம் கேட்டு அந்த ஜேசன் இமாமி வந்துடுறாரு. ஸோ அவரையும் தாக்கிட்டு இவன் பேக் டோர் வழியா எஸ்கேப் ஆயிருக்கான். இவன் சொல்ற இந்த கதையை முழுவதுமா போலீஸால் நம்ப முடியல. பட் 75% இவன் சொல்றது கரெக்ட் தான். பட் ஜானியா பெரி தன்னோட தலைக்கு கீழே ஒரு கத்தியை வச்சு தூங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவன் சொல்றது தப்பு. Because இவன் என்ன நிரூபிக்க முயற்சி பண்றானா, இது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி தான் இந்த கொலையை நான் பண்ணேன், அவங்கள கொலை பண்ணணுங்கிற நோக்கத்துக்காண்டி போல ஃபர்ஸ்ட் அவங்க தான் என்னை கத்தியால குத்துனாங்கிறத நிரூபிக்கிறதுக்காக முயற்சி பண்றான். பட் ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னு போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, எப்போ இவன் இந்த வீட்டுக்குள்ள போறானோ சாவி இல்லை, பட் பெட்ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே கிச்சனுக்கு போய் இவன் கையில கத்தி எடுத்துட்டு பெட்ரூமுக்குள்ள போயிருக்கான். Because பெட்ரூம்ல இருக்கவங்க யாராவது எந்திரிச்சிட்டா அவங்கள தாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இவன் போயிருக்கான். அதனால கண்டிப்பா இவன் பிளான் பண்ணி தான் போயிருக்கான். பட் இவன் சாவி எடுக்கும்போது அவங்க எந்திரிச்சிருக்காங்க, அவங்கள போட்டு தள்ளிட்டாங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவன் கன்ஃபெஷன் கொடுத்துட்டான், டிஎன்ஏ இருக்கு, இந்த கேஸ் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சா இந்த கேஸ்ல இன்னுமே சில திருப்பங்கள் காத்துட்டு இருக்கு. போலீஸ்ட எல்லாமே கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டான். ஒரு 2 நாள் கழிச்சு இவன் என்ன சொல்றான், இல்லை இல்லை இந்த கொலையை நான் பண்ணலைங்கிறான். சரி நீ பண்ணலைன்னா யாரு பண்ணா அப்படின்னு கேட்டான். அன்னைக்கு நான் மட்டும் இந்த வீட்டை பிரேக் இன் பண்ணி போல, நோவா காக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனும் நானும் சேர்ந்து தான் அந்த வீடை பிரேக் பண்ணி போனோம். நான் லிவிங் ரூம்ல இருந்தேன், அந்த நோவா காக்ஸுங்கிற பையன் தான் கத்தியை எடுத்துட்டு இந்த ஜானியா பெரியோட ரூமுக்கு போனான், அவன் தான் அவங்கள கத்தியால கொலை பண்ணா அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு கதை சொல்றான். சரி அந்த நோவா காக்ஸ் அப்படிங்கிற பையன் யாருடான அவனோட போட்டோவை அப்படி போலீஸ் பார்த்தாங்கல்ல, பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because கொலைகாரனை போலீஸ் தேடிட்டு இருக்க அந்த கம்பாசிட் ஸ்கெட்சும் அந்த நோவா காக்ஸ் அப்படிங்கிற அந்த பையனோட கம்பாசிட் ஸ்கெட்சும் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுது. ஈவன் இந்த டெய்லர்லையும் அவனும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்போ போலீஸுக்கே தலை சுத்திருச்சு. இந்த கொலை இவன் பண்ணானா இவன் பண்ணானா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்களா அப்படின்னு சந்தேகம் இருந்தா கூட அறிவியல் ரீதியா இவன் சொல்ற மாதிரி நோவா காக்ஸ் அப்படிங்கிற பையன் இந்த வீட்டுக்குள்ள இருந்ததுக்குரிய எந்த ஃபிங்கர் பிரிண்டோ எந்த ஷூ பிரிண்டோ எந்த டிஎன்ஏவோ எந்த ஒரு சயின்டிபிக்கான தடயங்களும் இல்லைங்கிறதுனால மேபி இந்த டெய்லர் லீங்கிற பையன் அவனை போட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. Because இந்த டெய்லர் லீயோட டிஎன்ஏ மட்டும்தான் இங்க உள்ள இருக்கிறதுனால இப்போ அவன் தான் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு போலீஸ் அவனுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்களை கலெக்ட் பண்ணி இந்த கேஸை போலீஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கேஸில் இன்னொரு ட்விஸ்ட் நடக்குது. ஒரு நாள் எதிர்பாராத விதமா ஜெயிலில் வச்சு டெய்லர் லீங்கிற இந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிறான். இப்போ இவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த கேஸில் இருக்க ஒரே சஸ்பெக்ட் இவன் தான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு போலீஸுக்கு தெரியல. அதனால வேற வழியே இல்லாம போலீஸ் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் நிறைய பேர் என்ன மாதிரி ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி சொல்றாங்கன்னா, இவன் சொன்ன மாதிரி அந்த நோவா காசுங்கிற பையனுக்கும் இதுல தொடர்பு இருக்கும், அவன் தப்பிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. மேபி இந்த டெய்லர் லீ சொன்னது உண்மையாவே இருக்கட்டும், இந்த நோவா காக்ஸும் அவன் கூட வீட்டுக்குள்ள வந்தானே வச்சுப்போம். பட் அவன் இந்த வீட்டுக்குள்ள இருந்தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு அறிவியல் ரீதியான ஃபாரன்சிக் தடயங்களும் இல்லைங்கிறதுனால ப்ராசிக்யூட்டரும் சரி போலீஸும் என்ன சொல்றாங்க, எங்களால் இந்த நோவா காக்ஸை இந்த வழக்கில் லிங்க் பண்றதுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லை, அதனால நோவா காக்ஸை நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இருந்த ஒரே ஒரு சஸ்பெக்டும் தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அபிஷியலா இந்த ஜானியா பெரியோட கொலை வழக்கு முடிவுக்கு வருது. நான் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியான ஒரு சட்டம் இருக்கும். இந்த டெனசிங்கிற ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய கிரைம் பண்ணிட்டு வந்தாதான் அவங்களோட டிஎன்ஏ சாம்பிளை வாங்கி வைக்கணுங்கிற மாதிரி சட்டம் இருக்கு. பட் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரி பேர்லயே புதுசா ஒரு சட்டம் ஏற்றாங்க, ஜானியா பெரி ஆக்ட் அப்படின்னு. அந்த சட்டத்துக்கு என்ன ஒரு உட்படும் அப்படின்னா, இந்த டெனசிங்கிற ஸ்டேட்ல எந்த ஒரு கிரிமினலும் சின்ன சின்ன பெட்டி கிரைம்ல அரெஸ்ட் பண்ணா கூட அவங்களோட டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே போலீஸோட டேட்டா பேஸுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சட்டம் சொல்லுது. மேலும் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்ட ஜானியா பெரியோட அம்மா அப்பா இவங்க வசிக்கிற பிராண்டன் பார்க் அப்படிங்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டோட மேனேஜ்மெண்ட் அங்க வசிக்கிற ரெசிடென்ட்ஸோட சேஃப்டியில சரியா கன்சர்ன் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு லா சூட் ஃபைல் பண்ணி ஒரு மிகப்பெரிய தொகையை நஷ்ட ஈடா வாங்கிக்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, இதுல இறந்து போன பெண்மணி ரொம்ப பாவப்பட்டவங்க. பட் அதுல தப்பிச்சு வந்தார் அவர் ரூம்மேட் ஜேசன் இமாமி அப்படிங்கிற அந்த நபர். உண்மையிலேயே அவர் மேல இந்த சமூகத்தில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, உன் கூட ஒரு பொண்ணு தங்கியிருக்கா, அவளை காப்பாத்தாம இப்படி பயந்தாங்குழி மாதிரி வெளியில ஓடி வந்து நீ உயிரை காப்பாத்திருக்கே, இப்படி நீ உயிரோட வாழணுமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பேர் அவரை வசைப்பாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் வாழ்க்கை ஃபுல்லாக அவர் வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. பட் அதுக்கு அவர் கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, எனக்கு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஜானியா பெரியோட சத்தமும் அப்போ கேட்கல, ஒருவேளை அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நினச்சிட்டு தான் நான் வந்தேன், பட் பதட்டத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்கிறாரு. பட் உண்மையிலேயே நம்ம திங்க் பண்ணி பாருங்க, நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே உங்கள் ரூம்மேட்டை பற்றி கவலைப்படுவீங்களா, இல்லை சடனாக உங்களை தூக்கத்துலேருந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணுவீங்களா? நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க? மேலும் இந்த ஜானியா பெரியோட அம்மா அப்பா அந்த அப்பார்ட்மெண்ட்டோட சேஃப்டி சரியில்லைன்னு ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை நஷ்ட தொகையாக வாங்கியிருக்காங்க. அதில் எந்த விதமான நியாயமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. Because இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லா வீட்டுக்கு பின்னாடியும் பேக் டோர் இருக்கு. வீட்டுக்குள்ள தங்கி இருக்க அந்த நபர்கள் பொறுப்பா அந்த டோரை லாக் பண்ணலைன்னா அதுக்கு அப்பார்ட்மெண்ட் எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆக முடியும்? ஒட்டுமொத்தத்தில் இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஃபைனல் டேக்அவே என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் எத்தனை கதவு இருந்தாலும் சரி, எத்தனை பால்கனி இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் டோரோ பேக் டோரோ எல்லாத்தையும் நைட்டாக இருந்தாலும் சரி, பகலில் இருந்தாலும் சரி, வீட்டில் பெண்கள் தனியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு இருந்தாலும் சரி, பூட்டிட்டு சேஃபாக இருக்கிறதா நல்லது. அதுவும் நைட்டு சொல்லவே வேணாம். மேக் ஷியூர் the back டோரை எல்லாருமே நம்ம பூட்ட மறந்துடுவோம். அதை கவனமாக பூட்டிக்கோங்க. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன். பால்கனி கதவையும் கவனமாக பூட்டிக்கோங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே டெய்லர் லீ தான் அந்த கொலையை பண்ணியிருப்பானா? இவ அவன் சொன்ன மாதிரி அந்த நோவா காக்ஸுங்கிற நபரும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? Because இங்கே இந்த கேஸில் இன்னொரு விஷயம் நல்லா நோட் பண்ணால் தெரியும். பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொல்லியிருக்காரு? என்னோட காரில் வச்சிருந்த 2 தொப்பி காணாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு தொப்பி மட்டும் தான் கிரைம் சீனில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அந்த டெய்லர் லீ போட்டு வந்தது. அப்போ ஒருவேளை நோவா காக்ஸும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்திருப்பானோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.